தனியார் ஏஜென்சி மூலம் sasikala எடுத்த ரகசிய சர்வே முடிவில் ஆர்கே நகரில் சசிகலாவை எதிர்த்து j deepa போட்டியிட்டால் deepa தான் வெல்வார் என்று கூறப்பட்டுள்ளதால் அதிமுக பொதுச் செயலாளர் sasikala அதிர்ச்சி அடைந்துள்ளார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியான ஆர்கே நகர் அவர் மறைந்ததை அடுத்து காலியாக உள்ளது. தற்போது அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள sasikala இந்த மாதத்திற்குள் முதல்வராக பதவியேற்பார் என்று கூறப்படுகிறது. அப்படியே அவர் முதல்வர் ஆனாலும் ஒரு தொகுதியில் அவர் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும் என்கிற கட்டாயம் வரும். அப்போது காலியாக இருக்கும் ஜெயலலிதாவின் தொகுதியான ஆர்கே நகரில் போட்டியிடலாம் என்று எண்ணும் sasikala ஆர்கே நகரில் தான் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என்று ஒரு பிரபல தனியார் ஏஜென்சி மூலம் ரகசிய சர்வே மேற்கொண்டார். சமீப காலமாக ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜே தீபாவும் ஆர்கே நகர் தொகுதியில் தான் போட்டியிடுவேன் என்று கூறி வருவதால் அவர் போட்டியிடுவது தன்னை பாதிக்குமா என்றும் ரகசிய சர்வே எடுக்க சொல்லி கேட்டுள்ளார் sasikala. ரகசிய சர்வே முடிவில் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் சசிகலாவின் மேல் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் சசிகலாவை எதிர்த்து j deepa போட்டியிட்டால் தீபாவே வெல்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆகவே ஆர்கே நகர் தொகுதியை தவிர்த்துவிட்டு தென் தமிழகத்தில் அதிமுகவுக்கு ஆதரவு அதிகமாக உள்ள ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிடுமாறு சசிகலாவிற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே அண்ணாவின் நினைவு நாளையொட்டி அவரது சமாதிக்கு அஞ்சலி செலுத்திய j deepa நேராக ஆர்கே நகர் தொகுதிக்கு சென்று பொதுமக்களை சந்தித்து பேசினார். மேலும் அங்கிருந்த ஆதரவற்றோர் இல்லத்திற்கு சென்றவர் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.